ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நம்ம இந்த சரீரத்தை எப்போ விடுவோம், நம்மளோட ஆயுள் காலத்தை அதிகரிக்க முடியுமா, எப்படி அதை அதிகரிக்கிறதுனால என்ன நன்மை ஏற்படும், அதை பற்றி தான் இன்றைக்கி பாபா வந்து நமக்காக சொல்ல போகிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து இந்த சரீரத்துலேருந்து விலகி இருக்கணும். இந்த சரீரத்தை நம்ம எடுத்துகிட்டுலாம் போக முடியாது. இந்த சரீரம் வந்து இங்கேயே தான் இருக்கும். இது இந்த உலகத்துக்கான இந்த இயற்கை தத்துவங்களால் ஆனது இந்த சரீரங்கள். அதனால் பாபா கேட்குறாங்க, நீங்கள் வந்து உங்களோட ஆயுள் காலத்தை அதிகரிக்க முடியும் நிச்சயமாக. அது எப்படி அப்படின்றத பற்றி பாபா சொல்கிறாங்க. ஆயுளை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா ஆத்மானு தன்னை உணர்ந்து பாபாவை நல்லா நினைவு பண்ணும்போது நம்மளோட ஆயுள், அதாவது ஆத்மாவோட, அதாவது இந்த ஆத்மாவில் இந்த சரீரத்தில் இவ்வளோ நாள் தான் இருக்க முடியும்னு ஒரு முறை இருக்குது. அந்த இவ்வளோ நாள் தான் இருக்க முடியும்னு நமக்கு ஆயுசு இருக்குது அப்படின்னா கூட அதை கூட அதிகரிக்க முடியும். அது வந்து பாபாவோட நினைவு மூலியமாக, நினைவில் கிடைக்கக்கூடிய அந்த சக்தியினால் இந்த பாவ கர்மங்கள்லாம் எரிஞ்சு சாம்பலாகும் போது நம்மளோட ஆயுசு காலமும் அதிகரிக்கும். அது அதிகரிக்கிறதுனால நம்ம பாபா, ஏன்னா இப்போ தான் பாபா நமக்கு கிடச்சிருக்காரு, இறைவனே நம்ம கூட வாழ்கிறாரு, அவரோட அன்பில் ரொம்ப நாள் நம்ம இருக்க முடியும். அந்த அன்பை வந்து இந்த கல்பத்திலேயே இந்த ஒரு முறை தான் நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அப்போது சரீரத்தை சீக்கிரமாக விட்டுட்டு போகணுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஆயுசு காலத்தை அதிகரிக்கணும். பாபாவை நல்லா நினைவு பண்ணி நம்ம வந்து பாபாவோட அன்பில் அதிக நாள் நம்ம இருக்கணும், அவரோட வளர்ப்பில் நம்ம வளரணும் அப்படின்னு அந்த விருப்பம் இருக்கணும். சில பேர் வந்து சரீரத்தை விட்டுட்டு போயிருப்பாங்க, அது வந்து ட்ராமா, அதை பற்றி நம்ம யோசிக்க தேவையில்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து நிறைய சத்சங்கங்கள் வந்து போயிருப்பீங்க. பல சத்சங்கங்கள் பக்தி மார்க்கத்தில் நிறையா அந்த சத் சங்கம், அது ஒரு சங்கம், அந்த சத் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சத் சங்கம்லாம் போயிருக்கீங்க. ஆனால் இது கூட ஒரு சத் சங்கம் தான்.
ஆனால் அதற்கும் இதற்கும் இரவுக்கும் பகலுக்கான வித்தியாசம் இருக்குது. இது ஆத்மாவுக்கான சங்கம். அது இறைவனே நேரடியாக உண்மையான சத்தியமானவர். இவர் தான் உண்மையாகவே வழி காட்ட முடியும். அங்கே மனிதர்கள் தான் இருப்பாங்க. அவங்களோட அன்பு தான் நம்ம அனுபவம் பண்ணியிருப்போம். ஆனால் அது அந்தளவுக்கு குஷியோ அன்பையோ அந்தளவுக்கு கொடுக்காது. ஆனால் இங்கே இறைவன் அன்பு கடல் நேரடியாக ஆத்மாவுக்கு அன்பு காமிக்கிறாரு, சரீரத்துக்கு கிடையாது. சரீரம் சொல்லாது நான் ஒரு ஆத்மான்னு சரீரம் சொல்லாது. ஆத்மாவாகிய நம்ம தான் என்ன சொல்லுவோம், இது என்னோட சரீரம், இது என்னோட கால், இது என்னோட கை அப்படின்னு இந்த ஆத்மாவாகிய நம்ம தான் சொல்லிகிட்ருக்கோம். சரீரம் இது என்னோட ஆத்மான்னு சொல்லாது. அதனால் ஆத்மாவுக்கு தான் அந்த சங்கம் ஏற்படணும், அந்த அன்பு கிடைக்கணும். நேரடியாக நம்ம பாபா இறைவன் அவர் தான் பரமபிதா, அனைவருக்குமே தந்தை, உலகத்தில் இருக்க அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை, சரீரத்துக்கு கிடையாது. அதனால் நீங்கள் இப்போ உண்மையான சத் சங்கத்தில் உண்மையாகவே ரொம்ப உண்மையான அன்பை அனுபவம் செய்கிறீங்க. இந்த அன்பு கல்பத்திலேயே இப்போ மட்டும்தான் கிடைக்குது. அப்பா சொல்கிறாரு, எனக்கும் என் குழந்தைங்க கிடச்சிட்டாங்க, என் குழந்தைங்க நீங்கள் எனக்கு அன்பு காமிக்கிறீங்க. அப்பா உங்களுக்கு அன்பு காமிக்கிற மாதிரி குழந்தைகள் நீங்களும் என் மேலே அதிகமான அன்பு காமிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சங்கம் கல்பத்தில் எப்பயுமே கிடைக்காது. அப்பாவுக்கும் கிடைக்காது, குழந்தைங்களுக்கும் கிடைக்காது. அப்போது இந்த சமயத்தில் நம்ம சரீரத்தை விட்டு போகணும்னு எதற்கு நினைக்கணும்? சரீரத்தை விட்டு நம்ம இப்பயே போயிடலாம், துன்பங்கள் அதிகமாக இருக்குது, அது அதிகமாக இருக்குது, பிரச்சனை அதிகமாக இருக்குது. இந்த பிரச்சனை பெருசாக, அப்பாவோட அன்பு பெருசா? பாபா கேட்குறாங்க, நீங்கள் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்குது, அது இருக்கட்டும், ஆனால் பாபா உங்கள் கூட இருக்கனே, அப்பா உங்கள் கூட இருக்கனே, அப்போது எதற்கு நீங்கள் சரீரத்தை விடணும் அப்படின்ற அந்த யோசனை எதற்கு வரணும்? சீக்கிரமாக இதை முடிச்சுட்டு போயிடலாம், இந்த கர்மாதீத நிலையை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் துன்பங்களால் போகணும்னு நினைக்கக்கூடாது. அன்பா பாபாவோட அன்பில் அதிக நாள் நம்ம இருக்கணும், அவர் கூட ரொம்ப நல்லா வாழணும்.
அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா கடைசி காலம் வந்து நீங்கள் வந்து காட்சிகள்லாம் நிறைய பார்ப்பீங்க. பாபா என்னென்னலாம் சொன்னாரோ அது எல்லாத்தையும் பார்க்கணும், அது எல்லாத்தையும் அனுபவம் செய்யணும். கடைசி காலத்தில் இந்த மாதிரி நடக்கும், அந்த மாதிரி உலகம் வந்து அப்படி மாறும் இப்படி மாறும்னு நிறையா சொல்லியிருக்காரு. பாபா வந்து குழந்தைங்களை எவ்வளோ உயரத்தில் வச்சுருக்காருன்னு அந்த கடைசி நேரத்தில் உங்களுக்கு நல்லாவே அந்த காட்சிகள் தெரியும். நிறைய காட்சிகள் ஆரம்ப காலத்துலேயும் பார்த்துருக்கீங்க. ஆரம்ப காலத்தில் இருந்து யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க நிறைய காட்சிகளை வந்து பார்த்துருக்காங்க. அதே மாதிரி கடைசி காலத்துலேயும் நிறைய காட்சிகள் வந்து தெரியும். அப்போ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு போகணும் அப்படின்னு அந்த விருப்பம் வந்து இருக்கணும். சில பேர் வந்து சரீரத்தை விட்டு போயிருப்பாங்க. அவங்கள பற்றி நம்ம யோசிக்க தேவையில்ல, அவங்களோட அதிர்ஷ்டம் அவ்வளோதான். ஆனால் இப்போ நீங்கள் இதை யார் யாரெல்லாம் கேட்குறீங்களோ, நீங்கள் கடைசி காலம் வரைக்கும் இருந்து பாபா சொன்னது எல்லாத்தையுமே அனுபவம் செய்யணும். அதற்கு வந்து ஆத்மான்னு தன்னை உணர்ந்து பரம்பிதா பரமாத்மாவை நட்சத்திரமாக நினைவு செய்யணும். அவர்கிட்ட இருந்து தான் அந்த ஆயுள் வந்து அதிகரிக்கும். அந்த ஆத்மாவுக்கு அந்த கரை போக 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 தான் அந்த ஆத்மாவில் வந்து அந்த ஆயுள் காலம் வந்து அதிகரிக்கும். அதனால் இந்த டைம் வந்து தாதிகள்லாம் வந்து அதிக காலம் வந்து பாபாவோட அன்பையும் அந்த சுகத்தையும் அனுபவம் பண்ணியிருக்காங்க. அப்போ அதே மாதிரி நம்மளும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நம்ம அனுபவம் செய்யணும். கடைசி காலத்தில் விநாசமாயிடுமே, அது மாதிரி இருக்குமே, நான்லாம் இருக்க மாட்டேன், அதெல்லாம் என்னால் சந்திக்க முடியாது, அது ரொம்ப மோசமாக இருக்கும், அதுக்கு முன்னாடியே சரீரத்தை விட்டு போயிடணும் அப்படின்னெல்லாம் நினைக்கக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாபா வந்து இந்த சத் சங்கத்தினால உங்களோட ஆயுளையும் அதிகரிக்க முடியும். பிற்காலத்தில் நீங்கள் சத்தியுகம் நல்லா யாரெல்லாம் நல்லா படிக்கிறாங்களோ நல்லா முயற்சி செய்கிறாங்களோ அவங்க சூரிய வம்சத்தில் வர முடியும். சூரிய வம்சத்தில் வரவங்க வந்து அங்கே ரொம்ப அதிகமான சுகத்தை வந்து அனுபவிப்பாங்க. அதிகமாக அவங்க வந்து அவங்களோட சரீரத்தை விடுறதுக்கு முன்னாடி கூட தெரிஞ்சிடும், இந்த மாதிரி நான் வந்து இந்த டைம் வந்து சரீரத்தை விட போகிறேன், நான் எங்கே போய் பிறக்க போகிறேன், ஆத்மாவாகிய நான் வந்து இவங்க தான் எனக்கு தாய் தந்தையாக இருக்க போகிறாங்க. அந்த தாய் தந்தையாக இருக்கவங்களுக்கும் தெரியும் இவங்க தான் வந்து நம்மளுக்கு வந்து குழந்தையாக இப்போ பிறக்க போகிறாங்க அப்படின்றது அவங்களுக்கும் காட்சி தெரியும். அப்போது எவ்வளோ அது சுகமாக இருக்கும். நம்ம ஆத்மா தான் இந்த உடலுக்குள்ளே போகிறோம் அப்படின்றது நல்லாவே தெரியும்.
அங்கே வந்து இப்போ குழந்த பிறந்த உடனே 10-15 வருஷத்துலேயே இறந்துரும் அப்படின்னுலாம் அங்கே நடக்காது. இங்கே தான் வந்து அந்த மாதிரி நடக்குது. ஒரே பயத்துலேயே இருக்காங்க, என்ன ஆகிடுமோ ஏது ஆகிடுமோ, குழந்தைக்கு பார்த்துக்கணுமே, ஒரே துக்கத்தில் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து அப்படிலாம் கிடையாது. எல்லாமே கரெக்டான முறையில் நடக்கும். அங்கே வந்து 150 வயசு எல்லாருமே வந்து அதோட அதிகமாகவே வாழ்வாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து 150 வயசு வரைக்கும் இருப்பாங்க. அங்கே வந்து எல்லாமே கரெக்டாக நடக்கும், சரியாக நடக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆண் குழந்தை தான் வந்து பிறக்கும். அதுக்கப்புறமேட்டு ஒரு 8 வருஷங்க அப்புறம்தான் பெண் குழந்தை, பெண் சரீரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா வந்து பிறவி எடுக்கும். அண்ணன் தம்பியாக தங்கச்சியாக வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாமே அங்கே வந்து ஒரு கரெக்டான முறையில் வந்து அங்கே வந்து இருக்கும். அங்கே வந்து எந்த ஒரு துக்கம், எந்த ஒரு கவலை எதுவுமே அனுபவம் ஆகாது. அதற்கு இங்கேயே நம்ம வந்து அந்த மாதிரி கவலையற்ற மகாராஜாவாக எப்பயுமே இருக்கணும். எதற்கும் எப்பயுமே வந்து கவலையே படக்கூடாது. துன்பம்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு நான் இங்கே வந்து அனுபவம் செய்யணும். ஏன்னா கூட இருக்கிறவர் அந்த மாதிரி அன்பு கடல், சுகத்தின் கடலே நம்ம கூட இருக்காருன்ற அந்த அனுபவம் வந்து செய்யணும். இந்த உலகத்தில் இருக்கவங்க எல்லாரும் துன்பத்தில் இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாருக்கும் நீங்கள் வந்து அதிகப்படியான சேவை செய்யணும். இந்த மாதிரி இறைவன் வந்துட்டாரு, இறைவனோட அன்பை அனுபவம் நீங்களும் செய்ய முடியும், அமைதியை அனுபவம் செய்ய முடியும், சுகத்தை அனுபவம் செய்ய முடியும்னு நீங்கள் தான் வந்து உங்களோட அனுபவத்தின் மூலியமாக அவங்களுக்கு புரிய வைக்கணும். பாபா வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்க யார் யாரெல்லாம் வந்து எவ்வளோ நிறைய சேவை செய்கிறாங்களோ அவ்வளோ அவ்வளோ வந்து அவங்க நிறைய வருமானத்தை சம்பாதிக்கிறாங்க. பாபாவுக்கும் அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதற்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு போகணும். அதாவது நம்மளோட வீட்டை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவை அப்பாற்பட்டு நினைவு செய்யணும். அந்த பரந்தாமத்தில் தான் நம்ம இருக்கோம் இப்போது. என் கூடவே என் பக்கத்துலேயே என் கிட்டேயே வந்து சிவ பாபா இருக்கார். அவரோட சக்திகள் எல்லாம் எனக்குள்ளே நிரம்பிட்டே இருக்குது. நான் அனைத்து சக்திகளையும் எனக்குள்ளே இருக்குது, சர்வ சக்திகளும் என் கூட இருக்குது அப்படின்னு அனுபவம் செய்யணும் நல்லா. அந்த மாதிரி எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கும் போது தான் அந்த அன்பை நீங்கள் வந்து நல்லா அனுபவம் செஞ்சு மற்றவர்களுக்கும் அந்த அன்பின் அனுபவத்தை வந்து சொல்லி அவங்களையும் அப்பாவோட அந்த அன்பில் மூழ்க அடிக்க முடியும். அதனால் இந்த டைம் வந்து இந்த மனிதர்களோட அன்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அன்பாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஆனால் நாளைக்கே அவங்களும் வந்து வெறுப்பு காமிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவங்க வந்து எப்படி பார்த்தாலும் இந்த மனிதர்களோட உறவில் கிடைக்கக்கூடிய அன்பு வந்து அது துக்கம்தான் கொடுக்கும். அதனால் இவ்வளோ காலம் துக்கத்தை வந்து அனுபவிச்சிட்டிங்க குழந்தைங்களே, இப்போயாவது உண்மையான அன்பை வந்து அனுபவம் செய்யுங்க. உண்மையான அன்பு கடல்கிட்ட இருந்து அந்த அன்பை வந்து நல்லா அனுபவம் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களோட ஆயுசு காலத்தை அதிகம் பண்ணி இன்னும் நல்லா வந்து அனுபவம் செய்யுங்க. எதற்குமே இந்த துன்பம் இது எதுக்குமே நீங்கள் வந்து ஆடாமல் அசையாமல் இருக்கணும். வரும், எவ்வளோ தான் வந்தாலும் நீங்கள் வந்து இறைவனோட அன்புலேயே மூழ்கி இருக்கும் போது எல்லாமே வந்து சுலபமாக மாறிடும். கல்பத்திலேயே இந்த ஒரு முறை தான் நமக்கு கிடச்சிருக்கு. கல்ப கல்பமாக நம்ம வந்து சத்தியுகம் போக போகிறோம், அதுவும் நிச்சயிக்கப்பட்டது தான். எப்பயுமே நம்ம தான் வந்து தேவதைகளாக ஆக போகிறோம். எப்பயுமே நம்ம கிட்ட தான் பாபா வந்து வருவார். கல்ப கல்பமாக எப்படி 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாரோ அதே மாதிரி அடுத்த 5000 வருஷத்துக்கு அப்புறமேட்டும் பாபா நம்மக்கிட்ட வந்து நம்மளை வந்து அவரோட குழந்தைய ஆக்கி மீண்டும் நமக்கு வந்து அன்பு, சுகம், சாந்தி எல்லாத்தையும் கொடுத்து நிரப்பி நம்மளை வந்து அனுப்பி வைப்பார். பாபா சொல்கிறாரு, குழந்தைங்களே நீங்கள் வந்து எப்படி அவங்கவுங்க இடத்துக்கு இந்த பரந்தாமத்துக்கு வந்தோடனே அவங்கவுங்க இடத்துக்கு வந்துடுவீங்க. ஆனால் போகும்போது பாபா வந்து எல்லாம் அனுப்பி வைக்கலை, நீங்களாவே தானாக அவங்களோட நடிப்பு எப்போது உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கோ ஆட்டோமேட்டிக்காக நீங்களே கிளம்பி போயிடுவீங்க பாபா கிட்டேருந்து. அந்த மாதிரி நீங்களாகவே இந்த ட்ராமா வந்து நல்லா அந்த ட்ராமாவோட ரகசியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ட்ராமா வந்து எல்லாமே சரியாக நடந்துகிட்ருக்கு. இந்த பிரம்ம பாபாவுக்கு கூட வந்து முதல்ல புரியல. அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இறைவன் இந்த டைமில் வந்திருக்காருன்றது புரிஞ்சிக்க முடியல. அவருக்கு ரொம்ப அதிகமான தனிமை தேவைப்பட்டுச்சு. ஏதோ திடீர்னு உட்காந்துட்ருக்காரு, திடீர்னு வந்து ஏதோ காட்சி கிடைக்குது, என்னன்னே ஒன்றுமே புரியலையே அப்படின்னு அவரே ரொம்ப வியப்பாக இருந்தார். அப்புறம் இந்த வியாபாரத்தெல்லாம் விட்டுட்டு போயிட்டு, எவ்வளோ பெரிய வியாபாரமாக இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நான் தனியாக போகணும். ஏன்னா யாருக்கும் ஒன்றும் புரியல, இவர் ஏன் வந்து அந்த மாதிரி போகிறாரு, ஏன் வந்து பனாரஸுக்கு போயிருக்காரு. அவருக்கு வந்து அந்த மாதிரி தோணியிருக்கு, பிரம்ம பாபாவுக்கு பனாரஸுக்கு போகணும் நம்ம, அங்கே போயிட்டு ஏதோ ஒரு சிலை இருந்திருக்கு, அந்த சிலையிலேருந்து அந்த இதெல்லாம் எடுத்து அந்த ஒரு வரைகிற மாதிரி ஒரு இது இருந்திருக்கு. அதை வந்து வச்சு அவராக வந்து செவுரில் வந்து கிறுக்கிட்டு இருந்திருக்காரு அந்த அந்த ஞானத்தை. அவருக்கே எதுவுமே புரியலை, என்ன இந்த மாதிரி எனக்கு நடக்குது அப்படின்னு. கொஞ்ச நாள் ஆச்சு, ஒரு வருஷம் வந்து அவருக்கு தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் புரிய வந்தது, இந்த மாதிரி இறைவன் தான் நம்மக்கிட்ட வந்திருக்காரு, அவர் தான் இந்த மாதிரி காட்சிகள்லாம் நமக்கு காமிக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தனிமையில் அமர்ந்து அவராக வந்து சிந்தனை பண்ணக்கப்புறம் தான் அவருக்கு புரியுது. அதற்கப்புறம் தான் வந்து பாபாவும் நேரடியாக வந்து நிறைய பேருக்கு வந்து காட்சி காமிச்சிருக்காரு. நிறைய பேர் வந்து அந்த டைமில் வந்து காட்சி அவங்களுக்கும் திடீர்னு இப்படி உட்காந்துருப்பாங்க, திடீர்னு அவங்கள வந்து புல் பண்ணி அவங்களுக்கு எதேதோ காட்சிகள் தெரியும். அவங்களும் அதுக்கப்புறமேட்டு பாபாவுக்கு வந்து முழுமையாக சரண்டர் ஆகிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அதான் நடந்துச்சு. இந்த பிரம்ம பாபா எதுவுமே பண்ணலை, அவங்களாவே வந்தாங்க. எல்லாரும் ஞானம் கேட்குறதுக்காக வந்தாங்க, அவங்களாவே இங்கே அர்ப்பணம் ஆனாங்க. எல்லாமே பண்ண வச்சது வந்து சிவ பாபா தான். இப்போ அதே மாதிரி இப்போ நம்ம யார் யாரெல்லாம் வந்து தீவிரமாக முயற்சி செய்கிறோமோ, ஆத்மான்னு உணர்ந்து பாபாவை நம்ம உழைப்பு செய்யணும். அதிகமாக பாபாவை நினைவு பண்ணுறதுக்கு கடின உழைப்பு செஞ்சு செஞ்சு நம்ம வந்து தூய்மையாக்கும் போது இப்போ கடைசி காலத்தில் நமக்கும் வந்து அந்த காட்சிகள் வந்து நல்லபடியாக தெரியும். அதை வந்து ரொம்ப ஆனந்தமாக நம்ம வந்து அனுபவிக்க முடியும். அந்த நேரத்தில் முழு உலகமும் துக்கமாக இருந்தாலும் நம்ம வந்து அனைவரோட துக்கத்தையும் போக்கி சுகம் கொடுக்கக்கூடியவர்களாக மாறிடுவோம். அப்போது அந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம வாழுவோம் அப்படின்னு நம்ம தான் வந்து அதற்கு விருப்பம் வைக்கணும். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த ஞானத்தை நல்லபடியாக வந்து புரிஞ்சுக்கிட்டு பாபாவை நல்லா நினைவு பண்ணுங்க. இந்த பக்தியில் கூட என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பிரம்ம பாபாவுக்கு 108 கை இருக்குது அப்படின்னு. அது என்னன்னா, அவருக்கு 108 கையெல்லாம் கிடையாது, அவருக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய 108 பேர் அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு கரங்களாக பிரம்ம பாபாவை போலவே எல்லாருமே மாறணும். அவருக்கு அவரோட அந்த வழிபடி நடந்து நடந்து அவரை மாதிரியே நம்மளும் ஆகிறது தான் பக்தியில் வந்து அந்த மாதிரி அவருக்கு 108 கை இருக்குது. லக்ஷ்மி நாராயணன் கூட 108 கை இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. அவருக்கு தான் பல நாலா பக்கமும் தலை இருக்குது, 108 கை இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்லிட்டாங்க. பிரம்ம பாபாவோட மனைவி தான் வந்து சரஸ்வதி அப்படின்னு. ஆனால் பிரம்ம பாபாவோட பொண்ணு தான் வந்து இந்த மம்மா, மனைவியெல்லாம் கிடையாது. எல்லாரையுமே அவர் வந்து தத்தெடுத்தார், தத்தெடுத்து வளர்த்தார்.
ஸோ அதனால் நம்ம வந்து பிரம்ம பாபாவுக்கு சமமாக அவரோட வழிபடியே நடக்கணும். அதுக்கு வந்து பாபா சிவபாபா மேலே அந்தளவுக்கு அன்பு அதிகமாக இருக்கணும். சரீரத்தை விட்டு போயிடலாமான்லாம் யோசிக்கக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. வரதானத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அந்த அலட்சியம் அப்படின்ற அந்த மாயாவை வந்து வெல்லணும். அலட்சியம் இருக்கிறதுனால தைரியமே வைக்கிறதே கிடையாது. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்க வந்து அலட்சியம், எனக்கு வந்து பாபா எல்லாத்தையும் பண்ணிடுவார், பாபா என் கூட இருக்கார் அப்படின்ட்டு எதுவுமே பண்ணாமல் இருக்குது, தைரியமே வைக்காமல் இருக்கிறாங்க. தைரியத்தின் ஒரு அடி எடுத்து வச்சாதான் உதவியே கிடைக்கும். எனக்கு பாபா உதவி பண்ணிடுவாருன்னா அலட்சியமாக அப்படியே இருந்தோன்னா எந்த ஒரு உதவியும் கிடைக்காது. உதவினாலே தைரியத்தின் ஒரு அடி எடுத்து வைக்கணும். நான் வந்து நல்லா படிச்சுட்டேன், நிறையா வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், பாபாவோட முரளி எனக்கு நிறைய தெரியும் அப்படின்னு ஒரு அகந்தை இருக்குது. இன்னொன்று வந்து நான் நல்லா யோகா பண்ணுவேன், நான் நல்லா பாபாவை எவ்வளோ நேரம் வேணால் நினைவு பண்ணுவேன் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்குது. அதனால் எனக்கு எல்லா உதவியும் கிடச்சிரும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அலட்சியமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு உதவி கிடைக்காது. யார் தைரியம் என்ற ஒரு அடி எடுத்து வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து உதவி கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகனில் வந்து இந்த வீணான எண்ணங்கள், இந்த எதிர்மறையான எண்ணங்களை மாற்றி உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய எண்ணங்களை உருவாக்குங்க. உலகத்துக்கு நம்ம நன்மை செய்யணும். அந்த மாதிரி வீணான எண்ணங்கள் இதெல்லாம் வந்து வந்தாலும் அதை மாற்றம் செய்யணும். அதை தான் அதை வெல்றது. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு வந்து இந்த காட்சிகள் எல்லாம் காமிச்சு ரொம்ப சுகமாக எங்களை வச்சு மற்றவங்களையும் நீங்கள் வந்து சுகமாக வச்சுக்கிறீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.